ஹலோ, இன்னைக்கு டிஃபனுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் சோலா பூரியும் சென்னா மசாலாவும் பண்ணலான்னு இருக்கோம். இந்த சோலா பூரிக்கு வந்து மெயின் இன்கிரீடியன்ட் நாங்கள் போடுறது வந்து மைதா. ஏன்னா எப்பயோ வருஷத்துல ஒரு நாள் சாப்பிடலாம், அடிக்கடி வந்து மைதா சேர்க்கக்கூடாது இல்லையா? அப்படி விருப்பப்படாதவா கோதுமை மாவு பாதி பாதி மைதா மாவு போட்டு பண்ணுங்க, அதுவும் நல்லா இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன். மைதா மாவு, உப்பு, சர்க்கரை, சமையல் சோடா, பால், அப்புறம் ஒரு மீ நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு பதினஞ்சு திட்டத்துக்கு பண்ண போறோம் சோலாப்பூரி. அதுக்கு வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ்ல ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சுட்டு, உப்பு போடக்கூடாது, மஞ்சள் பொடி போடாம வெறுமனே வேக வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்சியில தண்ணி இல்லாம ஆறுனதுக்கு அப்புறம் அரைங்கோ, அப்போ ஒட்டாம நன்னா வரும். அப்படியே பேஸ்டா அரைச்சி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டா இந்த ஜலத்தை விட்டு பசஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். இந்த கரண்டில மீடியம் சைஸ் ஒரு பூரி நன்னா வரும், நல்லா பெருசா. இதுல நான் பன்னெண்டு போட போறேன். ஏன்னா இந்த ஆலுலாம் இது உருளைக்கிழங்குலாம் வேற போட போறோம் இல்லையா, இன்னும் எக்ஸ்ட்ராவா நமக்கு கிடைக்கும். அதனால பன்னெண்டு திட்டத்துக்கு போடுறேன், பன்னெண்டு போட்டுன்னு இருக்கேன். அடுத்து இப்ப இது என்ன பண்ணணும்னா, நடுவுல இப்படி கொஞ்சம் குழி மாதிரி பண்ணிட்டு என்ன ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஏன்னா கலருக்காக அது. அப்புறம் இந்த சமையல் சோடா சும்மா மட்டா போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. அப்புறம் இதுக்கு இந்த கரண்டியாலேயே நல்லா ரெண்டு கரண்டி பால். இதை பாருங்க, இதை வந்து இப்படியே கலந்துக்கோங்க. அந்த சர்க்கரையும் சோடா உப்பு எல்லாம் கரைஞ்சிரும் இந்த பாலில். ஆச்சா, இப்போ இந்த மாவை சும்மா அப்படியே சேர்ந்து ஓரளவு பெரட்டிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக மாவு வாங்கி பண்ணுங்க, பழைய ஸ்டாக்குனா ஒரு மாதிரி இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு அப்படியே ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நிறைய இருந்துருத்துனா ஏதாவது சப்ஜி பண்றீங்களா அதுலயே கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த சென்னால கூட போட்டுக்கலாம். இது நிறைய ஆயிடுத்துனாக்க உங்களுக்கு அப்படி பண்ணிக்கோங்க. நான் தோராயமா ஒரு ரெண்டு போட்டிருக்கேன் அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி. கையில இதை மசிச்சாக்க ஒன்று ரெண்டு அப்படியே இதுவாக மாட்டேங்கிறது, உருண்டையா இருக்கு. அதுக்காக அதில் அரைச்சாச்சு. ஆனா இந்த அரைக்கிறது சூட்டோட போடாதீங்க, ஆறி தான் போடணும். பாத்தீங்களா, நான் சொட்டு கூட ஜலமே உடலை இது வரைக்கும். அதுவே இன்னும் கூட நம்ம இப்போ மூடி வைக்கும்போது இன்னும் கூட லூஸ் ஆகும். இப்போ நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்காதீங்க, ஏதோ ரிஃபைண்ட் ஆயிலோ அல்லது வந்து சன்ஃப்ளவர் ஆயில், கல்லெண்ணெய், அந்த மாதிரி குக்கிங் ஆயில் என்ன யூஸ் பண்றீங்களோ அதை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் கையில ஒட்டாம வரதுக்கு தான். துள்ளி கூட ஜலமே போடல நான். உங்களுக்கு தேவைப்பட்டாக்க போட்டுக்கோங்க, அதுக்குன்னு போட வேணாம்னு சொல்ல, மட்டா ஸ்பூனால விட்டுக்கோங்க. ஏன்னா அப்பதான் திட்டம் தெரியும். தட தடன்னு ஊத்திட்டோம்னா அவ்வளவுதான், லூஸ் ஆயிடும், போலி மாவு செய்யற மாதிரி ஆயிடும். நல்லா செண்டா வந்துடும் பிசைஞ்சா ஒட்டாம. இப்ப பாத்தீங்களா, இதை பிசைஞ்சாச்சா. இப்ப இதை என்ன பண்ண போறேன்னா, ஒரு ஈர துணியை போட்டு மூட போறேன். ஒரு நல்ல ஒயிட் கிளாத் சமையல் ரூமுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் அதுக்கு மாதிரி.
வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். இது மினிமம் ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சும் இப்படியே தான் இருக்கணும். அப்பதான் நல்லா வரும் அந்த பூரி. இப்ப ராத்திரி பண்ண போறேன்னா, இப்ப ராத்திரி எட்டு மணிக்கு பண்ண போறேன்னா ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. அப்பதான் சரிப்படும். இப்ப இதை மூடி வச்சுடுறேன். இப்போ இந்த சென்னா மசாலாக்கு தேவையான சாமான்லாம் சொல்றேன். ஒரு கால் கிலோ திட்டத்துக்கு இந்த வெள்ளை சென்னாவை மஞ்சப்பொடி, உப்பு, ஒரே ஒரு பட்டை அதை போட்டு ஆஹ் நல்லா அஞ்சாறு விசில் வாங்கி இருக்கேன். இந்த பாருங்க, அப்படி நல்லா மசியணும். கையில அழுத்தினா அப்படியே அப்படியே வரணும். அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம், இதை வந்து மிக்சியில கொரகொரப்பா அரைக்க தான் போறேன். அதனால கட் பண்ணி இந்த மாதிரி பெருசா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி, சும்மா வாசனைக்காக ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் சோம்பு, ஒரு ரெண்டு பட்டை, ஒரு நாலு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு ப ஒரு ஆறு சின்ன சின்னதா இருக்கு அதனால ஒரு பத்து இருக்கும் போல இருக்குது. பூண்டு, கொஞ்சம் இஞ்சி. அப்புறம் இந்த சென்னால வேக விட்ட தண்ணியில வடிச்சு வச்சிருக்கேன் நான். இதையே விட்டுக்கலாம் நம்ம, ஏன்னா அதனோட சத்தெல்லாம் போயிடும் இல்லையா. மட்டா உப்பு போட்டு அது பார்த்து போடணும் நம்ம, மறுபடியும் உப்பு போடச்ச. அப்புறம் அதுக்கு தேவையான மசாலாஸ் வந்து இது பாருங்க. இது வந்து நான் ஃபுல்லாவே காஷ்மீரி சில்லி எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு காரம் வேணுமோ காஷ்மீரி சில்லி கொஞ்சம், சாதா மிளகா அப்படியும் போட்டுக்கோங்க. கலருக்காக இதை எடுத்து வச்சிருக்கேன். மேலும் மட்டாதான் நான் காரம் போட போறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு போட்டுக்கோங்க. இது இது வந்து இதால ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு முக்கால் ஸ்பூன் தான் எடுத்து வச்சிருக்கேன். ஜீரக பொடி, கரம் மசாலா, தனியாத்தூள், அவ்வளவுதான் இதுக்கு தேவையானது. அப்புறம் எண்ணெய், கொஞ்சம் நெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் திட்டத்துக்கு எண்ணெய். ஃபர்ஸ்ட் இந்த மசாலா சாமான்லாம் அப்படியே போட்டுடலாம். ஏன்னா வாயில கிடைக்காம அப்படியே எல்லாத்தையும் அரைச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாயில ஒன்றும் கிடைக்காது. இல்லாட்டா பொறுக்கி பொறுக்கி போடுவா. அப்புறம் இந்த இஞ்சி பூண்டு இப்போ இதெல்லாம் பொரிஞ்சு ஓரளவு வதங்கினோடனே இந்த வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இப்போ வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு எல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. அந்த தண்ணியை விட்டோம்னா அது வேற உப்பு இருக்கும். இப்போ இந்த தக்காளியும் போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறம் காட்டுறேன். பத்தியெல்லாம் இப்போ ஒரு முக்கால் திட்டத்துக்கு நல்லா வதங்கிருக்கு, போதும். ஏன்னா மறுபடியும் அதை போட்டு வதக்க போறோம் இல்லையா கடைசியில. அதனால இதை இப்போ வந்து அடுப்பு அணைச்சுட்டேன். இப்போ ஆற வச்சுட்டு ஃபேன் காத்துல அப்புறம் அரைச்சிட்டு வரேன். இப்போ பாருங்க, இந்த ஆற வச்சதை இதை அரைச்சிருக்கேன். கொஞ்சம் குறகுறப்பா, ரொம்ப வழுமூன்னு அரைக்காம விப்பர் மோட்ல போட்டு இந்த மாதிரி அரைச்சுக்கலாம். இப்போ இந்த அரைச்சதை வந்து ஒரு நாலு வதக்க வதக்கும் சுட்டு நெய்யோ எண்ணெயோ விட்டு இப்போ இந்த பச்சை மிளகாய் இதுல போட்டலாம். இப்போ இதுல ஒரு ஒரு சாமானா போட வேண்டியதுதான். மிளகா பொடி, ஜீரக பொடி, தனியா பொடி, இது பச்சை வாசனை போட்டோம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கும். அப்புறம் இந்த கரம் மசாலா கொஞ்சம், ஸோ இந்த சென்னா பண்ணலாம் கொஞ்சோண்டு இதுல மீத்திட்டு இதை அரைச்சு போட்டுற போறேன். ஜலம் இருந்தது இல்லையா, வேக விட்ட ஜலம், இந்த அரைச்ச மிக்சிலேயே அரைச்சோம்னா இந்த சென்னாவை அந்த ஜலம் விட்டு அரைச்சேன் இல்லையா, வேக வச்ச ஜலம் வச்சிருக்குமே, அதை அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம் வேணுங்கிறத. நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ உப்பு கொஞ்சம் வேண்டியிருக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ நல்லா ஒரு நாலு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் அப்புறம் கெட்டி ஆயிடும் இல்லையா, அது இது வேற சென்னா வேற அரைச்சி விட்டுருக்கோம் இல்லையா, அப்ப சரியா இருக்கும். இந்த பதத்துக்கு வச்சா இன்னும் நாலு கொதி நல்லா கலக்க வரட்டும். அவ்வளவுதான். இந்த பாருங்க நல்லா கொதி வந்துடுத்து. இது இந்த திக்கு வந்துடுத்து பாருங்க. இது இன்னும் கொஞ்ச நேரம் ஆக ஆக இன்னும் கூட ஏறிக்கும். இப்போ இதை நான் அணைச்சிட போறேன், அவ்வளவுதான். சென்னா மசாலா ரெடி. இப்ப பாருங்க அந்த மாவு அதுவே பாருங்க ஜலமே உள்ள அவ்வளவு லூஸா இருக்கு. இவ்வளவு கொஞ்சம் இப்படி இருக்கணும். இப்ப பாருங்க இது எப்படி உருட்டணும்னா மாவு எடுத்துட்டு இந்த பாருங்க இப்படி எடுக்கணும். எடுத்துட்டு இதை அப்படியே உருட்டிக்கணும். மாவை நல்லா பரட்டி கொஞ்சம் தடிமனா எடுத்துக்கணும். கொஞ்சம் தடிமனா எடுத்துட்டு எல்லாம் நல்லா காயணும். இல்லை நல்லா உப்பு வருது. போட்டு எடுத்துட்டு போ.
அந்த சோலா பூரி ட்ரை பண்ணி பாருங்க. சென்னா மசாலாவையும் ரொம்ப ஜோரா வரும், நல்லா இருக்கும். என்னைக்காவது இப்போ இனிமே குழந்தைகளுக்குலாம் லீவு தானே, ஸ்கூல் ஹாலிடேஸ் இல்லையா, அப்போ ஒரு நாளைக்கு இந்த மாதிரி பண்ணி தரலாம். அடிக்கடி இந்த மைதா வேண்டாம், ஓகே, வேணான்றவா கோதுமை மாவுலேயே பண்ணிக்கோங்க, நல்லா வந்திருக்கும். பசங்கள்லாம் எங்காவது பேத்திகள்லாம் விரும்பி சாப்பிட்டா. என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.